வசந்தி மருத்துவம் பார்க்குற நேயர்களுக்கு இந்த காலை நன்றி வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பொதுவான உங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்தை நான் சொல்ல போறேன். இந்த பாட்டில் நம்ம வாங்கி சாப்பிட்ற கடையில விற்கிற பேர்ச்சம்பழம் லயன் சிரப்பு, பேர்ச்சம்பழம் சிரப்பு, ஜாமு, பழங்களால் தயார்பட்ட புல்குந்தம், இந்த மாதிரியான இந்த பாட்டில் வந்து நமக்கு கடையில கிடைக்குது. இந்த பாட்டில பொதுமக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அதை சாப்பிட்டுட்டு அந்த பாட்டில வந்து குப்பையில் தூக்கி போட்டுறாங்க. உண்மையாவே இந்த பாட்டில் வந்து நீங்க ஒரு இதுல இதுல இருக்கிறது கருஞ்சீரகம், இதுல இருக்கிறது லவங்கம். பாருங்க, நான் கொட்டி காட்டுறேன் கையில. இது வந்து கருஞ்சீரகம் பாத்துக்காங்க, நல்லா தெரியும் பாட்டில்ல. இது பாருங்க லவங்கம் மிளகு பாத்தீங்களா? லவங்கமும் மிளகும் இதுல நான் கொட்டி வச்சிருக்கிறேன். லவங்கமும் மிளகும் இதுல கொட்டி வச்சிருக்கிறேன். இது ஒரு பாதுகாப்பான பொருள். நம்ம மனித இன ரத்தத்துக்கு, பார்வைக்கு இது ஒரு அருமையான மருந்து. மிளகு உங்க பிள்ளைங்களுக்கு அடிக்கடி கொடுத்தீங்களா கோபம் வராதுங்க. மிளகுத்தூள் எவ்வளவு போட்டு முட்டை வறுத்து கொடுக்குறீங்களோ அவ்வளவு உங்க பிள்ளைங்களுக்கு வந்து கோபம் வராது. கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியது இந்த மிளகுல வந்து இதுல அந்த சத்து இருக்குது. நம்ம மூளை நரம்ப வந்து அதிகமா துடிக்காதபடி, ஒரு மூர்க்க வெறியான கோபம் வராதபடி அதை தடுக்கக்கூடிய இந்த மிளகுல வந்து அவ்வளவு வந்து ஆஹ் சத்து இருக்குது. நாங்கெல்லாம் இப்ப பாத்தீங்களா எம்ஏ பிஏ படிக்கணும், இது என்னென்னமோ படிப்பு இப்ப வருதுங்க. அப்பெல்லாம் உண்மையா சொல்ல போனா நாங்க தொண்டு நிறுவனத்துல நாங்க ஒர்க் பண்ணும்போது, வேலை செய்யும் போது அங்கங்க சித்த மருத்துவத்தை பத்தி எங்களுக்கு சொல்லி தருவாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க, படிக்க வைப்பாங்க. சென்னையில வந்து நிறைய அடையாறுல நடத்துவாங்க. இங்க தொண்டு நிறுவனங்கள் வந்து அப்ப நிறைய செயல்படுச்சு. கொலப்பாக்கத்துல ஏஆர்டிசிஎஸ் கிராம நிறுவன அமைப்பு, கிராம அமைப்புன்னு சொல்லிட்டு ஏஆர்டிசிஎஸ் ஒரு நிறுவனம் நவாப் மணி நடத்துனாங்க. அங்க புதுப்பாக்கத்துல வந்துட்டு புதுப்பாக்கத்துல வந்து ரோடா பீச் சொல்லி பாத்திமான் உஸ்மான் நடத்துனாங்க. அங்க செங்கல்பட்டுல வந்துட்டு இந்த சித்தா வைத்தியசாலை வந்து ஒண்ணு நிறுவனம் நடத்துறாங்க. இது வந்து ஒரு ஒவ்வொரு நம்ம ஓமலூர்ல வந்துட்டு இப்ப அப்ப ரகுபதி அண்ணன் வந்து இளம்பையர் ட்ரஸ்ட் நடத்தினாரு. சேலம் சிவாஜி நகர்ல பாத்துவ நிறுவனம் நடத்துனாங்க. நிறைய நம்ம தமிழ்நாட்டை பத்திலாம் ஆயிரக்கணக்கான தொண்டு நிறுவனம் செயல்பட்டுச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மகளிர் குழு அமைக்கிறவங்க காலையிலேயே போயிருவாங்க கிராமத்துக்கு. கிராமத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு என்ன உடல் நலம் சரியில்லையா, என்ன எந்த வீட்டுல இரும்புல எடுக்குது, எந்த தெருவுல தெருவிளக்கு எரியல, எந்த வீட்டுல கர்ப்பிணியா இருக்கிறாங்க, எந்த வீட்டுல பள்ளிக்கூடம் போகல, இந்த மாதிரி எல்லாம் அவங்க பொதுநல சேவை செஞ்சாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, ஒரு பீரியட்ல நம்ம கலைஞர் ஐயா வந்து இன்னைக்கு சென்னையில வந்து ஒரு எண்பது ஏக்கரா பிடிச்சி ஒரு சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையம் கட்டியிருக்கிறாங்க. உண்மையா நான் வந்து கலைஞர் ஐயாவை வந்து எந்த அளவுக்கு பாராட்டணும்னு எனக்கு தெரியாது, ஐயாவை மட்டும் தான் நான் பாராட்டுறேன். நம்ம சித்த மருத்துவத்துக்கு அவர் மாத்திரம் அதை ஏற்பாடு பண்றேன்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல இந்த சித்த மருத்துவங்கிறது அழிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில வந்து தனி பிரிவு இருக்குது அப்படின்னா ஐயா கலைஞர் அவர்கள் அந்த எண்பது ஏக்கராவில நிறுவப்பட்டு அது வந்து நம்மளுக்கு உயிரூட்டக்கூடியதுன்னு தான் நம்ம சொல்லணும். சரி, அதை விட்டுரு, சுருக்கமா நான் சொல்றேன். தாய்மார்கள், சகோதரிமார்கள், இப்ப திருமணமாகி ஆஹ் குழந்தை பேருக்கு ரெடியா இருக்கிறவங்க, நீங்க குழந்தை வச்சிருக்க, கை குழந்தை வச்சிருக்கிற சகோதரிங்க, உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் பால்ல ஒரு சிட்டிகையாவது மிளகுத்தூள் போட்டு கொடுங்க. சிட்டிகைன்னா ஒரு ரெண்டு விரல்ல குடிக்கிறது தான். ஆறு மாசத்து குழந்தை கூட கொடுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள், ஒரு வயசு குழந்தைக்கெல்லாம் போட்டு நீங்க பால் கொடுக்கலாம். அதே மாதிரி வாலிப பிள்ளைங்களுக்கு, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்க நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு ரெண்டு மூணு முட்டை உடைச்சு ஊத்தி நீங்க வறுத்து கொடுங்க. உங்களுக்கு கோபம் வராது. அப்பா அம்மா கிட்டயே பேசும்போது சாதுவா ஆகுவாங்க. வீணா வறுக்கிற சோறு, எக் ரைஸு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் திங்கும்போது நீங்க என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? நீங்க சாதாரணமா பேசும்போது கூட உங்க பிள்ளைங்க மூர்க்க வரியா கோவப்படுவாங்க. அப்புறம் நீங்களும் உங்களுக்கு வயசாயிரும், நீங்களும் கோவப்படுவீங்க. எனக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. இந்த சின்ன மகன் தான் இன்னைக்கு வீடியோ பிடிக்கிறாரு. ரொம்ப சாதுவான மகன் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறாரு. நான் எவ்வளவு பேசினாலும் அமைதியா என்னை பார்த்துக்கிட்டே இருப்பான். மூஞ்சியே கிட்ட வந்து பார்ப்பான். ரொம்ப நான் கோவப்பட்டேன்னா ஓடி வந்து கன்னத்துல முத்தம் கொடுப்பான். அதனால இப்படி எல்லா பிள்ளைங்களுக்கும், எல்லா தாய்மார்களுக்கும், எல்லா பெற்றோருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை கிடைக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை நீங்க தாய்மாருங்க தான் அனுசரிச்சு போகணும். ஒரு வாலிபமான பையன், இதை நான் வந்து உங்களுக்கு நான் மருத்துவ குணம் சொல்லிட்டேன். இதை நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். சாரி, வசந்தி மருத்துவம் பாக்குற நேயர்கள் நல்லா கவனிங்க. இந்த மாதிரி பாட்டில் நீங்க யூஸ் பண்ணிட்டு எடுத்து எய்யாதீங்க. சீரகம் கொட்டி வைக்கலாம், கடுகு கொட்டி வைக்கலாம். நல்ல சீரகம் உங்க வீட்டுல இருக்க வேண்டிய பொருளை நான் சொல்றேன். அதிமதுரம், சித்தரட்டை, திப்பிலி, சுக்கு, மிளகு, நல்ல சீரகம், ஓமம், சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் இப்படிப்பட்ட பாட்டில்ல நீங்க கொட்டி வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் வச்சிருந்து யூஸ் பண்ணலாம். பத்து வருஷம் கூட வச்சிருக்கலாம் இந்த பாட்டில்ல. உங்களுக்கு மிளகு கெடாது. இப்ப நீங்க மளிகை பொருள் வாங்க போனா பத்து வருஷத்துக்கு மிளகு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பண்டக சாலையில சேமிச்சு சும்மா வச்சிருந்து குடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, பதப்படுத்தி தான் வைக்கிறாங்க. நம்ம வீட்டுல நாம வைக்கலாமே. திடீர்னு குழந்தைக்கு ஒரு வயிற்று வலி வருது, நாலு மிளகு, நாலு ஓமம், நாலு வெந்தயம், ஒரு கல் உப்பு இதெல்லாம் போட்டு வருங்க. அம்மியில வச்சு நல்லா அரைச்சி சுடுதண்ணியில பவுடர் போட்டு கொடுங்க. உடனே அந்த வயிற்று வலி நிற்கும். உடனே ஆஸ்பத்திரி ஓடக்கூடாது. உங்களுக்கு நான் நிறைய உங்களுக்கு நான் பொதுவான கருத்தை நான் சொல்ல வரேன். இந்த இது வந்து நம்மளுக்கு சளி பிடிக்குதா, ஒரு அதிமதுரம், ஒரு திப்பிலி, சித்தரட்டை ஒரு பொட்டுக்கடலை அளவு போதும். சித்தரட்டை ரொம்ப பயங்கரமான காரம். ஆஹ் உடம்பெல்லாம் எரிச்சல், வயிறு எரிச்சல் வந்துடும் சித்தரட்டையை கையாளும் போது. அல்லது மூக்கு கடலை சோடு தான் நசுக்கி போடணும். சித்தரட்டை மூக்கு கடலை அளவு தான் நசுக்கி போடணும். பெருவரல் அளவு கூட நீங்க அதிமதுரம் போடலாம். திப்பிலி வந்து ஒரு மூக்கடலை அளவு தான் போடணும். நீங்க அப்படி போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும் போது சளி இருமல் குணமாகும். இதெல்லாம் நம்ம வீட்லயே.